உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் அதற்கான வடிவத்தில், அதற்கான வரையறைக்குள், அதற்கான சட்ட விதிமுறைக்கமைய நடந்து முடிந்திருக்கிறது. இத்தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெருவெற்றியை பதிவு செய்திருக்கிறது. அதாவது 266 சபைகளில் வெற்றியை பதிவு செய்து இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக அதிகூடிய சபைகளை கைப்பற்றிய அரசியல் கட்சியாக தேசிய மக்கள் சக்தி சாதனை படைத்திருக்கிறது. எதிர்த்து போட்டியிட்ட சஜித் பிரேமதாச தலைமையிலான பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் கூட்டணியினால் 14 சபைகளை மாத்திரமே வென்றெடுக்க முடிந்தது. ஐக்கிய தேசிய கட்சி ஒரு சபையை கூட கைப்பற்றவில்லை. கடந்த 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் சஜித், ரணில் என்று பிளவுபடாத ஐக்கிய தேசிய கட்சி 34 சபைகளை வென்றிருந்தது. ஆனால் இன்று சஜித் மற்றும் ரணிலின் கட்சிகள் படுதோல்வியடைந்திருக்கின்றன. அதாவது 20 சபைகளை இழந்திருக்கின்றன. விளக்கி கூறின் 2018ஆம் ஆண்டு பிளவுபடாத ஐக்கிய தேசிய கட்சி பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் 36,40,620 ஆகும். இம்முறை நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி 22,58,480 வாக்குகளையும் ஐக்கிய தேசிய கட்சி 4,88,406 வாக்குகளையும் பெற்றுள்ளன. அதாவது இரு கட்சிகளும் பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் 27,46,886 ஆகும். அதன்படி கடந்த தேர்தலை விட மொத்தமாக இக்கட்சிகள் 8,93,734 வாக்குகளை இழந்திருக்கின்றன. கடந்த முறை ராஜபக்சக்கள் தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 49,40,000 வாக்குகளை பெற்று 231 சபைகளை வென்றிருந்தது. ஆனால் இம்முறை அவர்களுக்கு 9,54,517 வாக்குகள் மாத்திரமே கிடைத்திருக்கிறது. அத்தோடு அவர்களால் ஒரு சபையை கூட கைப்பற்ற முடியாமல் போயிருக்கிறது. முன்பு ராஜபக்சர்களுடன் கூட்டு சேர்ந்திருந்த தொண்டமான் அணியினர் இம்முறை சஜித்துடன் கூட்டு சேர்ந்து பல விடங்களில் போட்டியிட்டமை குறிப்பிடத்தக்கது. அதற்கு முன்பு நடைபெற்ற பொது தேர்தலில் ஜீவன் தொண்டமான் ஐக்கிய தேசிய கட்சியில் யானை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். தமிழ் முற்போக்கு கூட்டணி தனித்தும் ஒன்று கூடியும் போட்டியிட்டிருந்தது. டெலிபோனுடன் கூட்டு வைத்துக் கொண்டு டெலிபோனை சாடிக்கொண்டு ரவுப் ஹக்கீமின் கூட்டணி போட்டியிட்டிருந்தது.
கடந்த முறை நல்லாட்சி அரசாங்கத்தின் பங்காளியாகவிருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இம்முறை சிதறி சின்னாபின்னமாகியிருக்கிறது. அதுபோலவே உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரம் புரிந்து வந்த பல பாரம்பரிய கட்சிகளைச் சேர்ந்த பலரும் இம்முறை தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிலைமை இவ்வாறு இருக்க தோல்வி கண்டுள்ள எதிர்கட்சியினர் ஏதோ தாம் வென்றிருப்பது போல கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். இது ஒரு பக்கத்தில் வேடிக்கையாகவும் ஒரு பக்கத்தில் பரிதாபமாகவும் இருக்கிறது. ஏனெனில் அசைக்க முடியாமலிருந்த கொழும்பு மாநகர சபையை ரணிலும் சஜித்தும் இழந்திருக்கிறார்கள். அதுபோலவே தென் மாகாணங்களில் அதிகாரத்தை நிலைநிறுத்தியிருந்த இடங்களிலெல்லாம் ராஜபக்சர்கள் படு தோல்வியடைந்திருக்கிறார்கள். நுவரெலியா மாவட்டத்தில் தொண்டமான்களும் திகாம்பரம் ராதாக்களும் தோல்வி கண்டிருக்கிறார்கள். கொழும்பில் மனோ கணேசன் அணி படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்த எல்லா இடங்களிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி தோற்றுவிட்டதைப் போல எதிரணியினர் கதை கட்டுகின்றனர். வடக்கில் பாரம்பரிய தமிழ் அரசியல் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அதுபோலவே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கணிசமான வெற்றியை பதிவு செய்திருக்கின்றன. இருப்பினும் இக்கட்சிகளுக்கு சவால் விடும் வகையில் தேசிய மக்கள் சக்தி வடக்கிலும் தனது வெற்றியை நிலைநிறுத்தியிருக்கிறது. அதுபோலவே கிழக்கிலும் கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கிறது. குறிப்பாக மட்டக்களப்பில் தமிழ் பிரதேசங்களில் பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விடவும் அதிக வாக்குகளை இம்முறை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கிறது. ஆகவே உண்மையான வலிமையான ஒரு தேசிய அரசியல் கட்சியாக உருவெடுத்துள்ள தேசிய மக்கள் சக்தி வடக்கு, கிழக்கு, மலையகம், தெற்கு என்று எல்லா பகுதிகளிலும் அங்குள்ள எல்லா பிரதான அணிகளுக்கும் சவால் விடும் சக்தியாக வளர்ந்துள்ளது. ஏனெனில் எவ்வித பேதமுமின்றி தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் ஒன்றிணைந்து கட்டியெழுப்பிய ஒரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி உருவெடுத்துள்ளமையால் ஆகும். அதன்படி ஜனாதிபதி தேர்தலின் போது பெற்றுக்கொண்ட அடிப்படை வாக்கு வங்கியை இம்முறை இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி தக்க வைத்திருக்கிறது. இருப்பினும் இதைவிட கூடுதலான ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தியால் வென்றிருக்க முடியும். ஆனால் இது உள்ளூராட்சி தேர்தல் என்றபடியால் சில இடங்களில் பின்னடைவை சந்திக்க நேரிட்டது. ஏனெனில் தேர்தல்களில் சவால் மிக்கது உள்ளூராட்சி சபை தேர்தலாகும். கொள்கை கோட்பாடுகளையும் கடந்து ஊரின் வெற்றியில் பல விடயங்கள் செல்வாக்கு செலுத்துகின்றன.
அதாவது பிரபல்யம், தனிநபர் அல்லது குடும்பத்தின் செல்வாக்கு, பாரம்பரிய அரசியல் தலைமை, சாதி, இனம், மதம், சொந்தம், நட்பு, பக்கத்து வீட்டுக்காரர், தெரிந்தவர், வாக்குகளுக்கு பணம், சோற்றுப் பொதி மற்றும் மதுபான போத்தல்கள் போன்றனவாகும். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலையும் விட உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் இதன் வீரியம் அதிகமாகும். ஏனெனில் ஊரிலுள்ள பாரம்பரிய அரசியல் தலைமைகள் தம் ஊரில் அதிகாரத்தை தக்கவைக்க தலையை கூட அடமானம் வைக்க தயங்கப் போவதில்லை. இவர்களே காலம் காலமாக குறுநில மன்னர்களாக இருந்து வந்தனர். ஆக இவை அத்தனைக்கும் சவால் விடுத்து தேசிய மக்கள் சக்தி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. ஆனால் கூட்டணி அமைத்து தேசிய மக்கள் சக்தி வென்றெடுத்த சில சபைகளை கைப்பற்றிக் கொள்வதற்கு எதிரணிகள் திட்டமிட்டு வருவதாகவும் பரவலாக அறிய முடிகிறது. குறிப்பாக கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற மும்முரமாக எதிரணியினர் செயற்பட்டு வருவதாக தெரிகிறது. எவ்வாறாயினும் மக்கள் பெரும்பான்மை ஆணை வழங்கிய 266 சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை நிலைநிறுத்த எதிர்பார்த்திருக்கிறது. ஏனெனில் இன்று கூட்டு சேர்கின்ற எல்லோருமே தனித்தனியாக மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் ஆவர். எனவே எவராவது கடந்த காலத்தைப் போல பணம் கொடுத்து உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி சபைகளை அமைக்க முயன்றால் அத்தனை பேரையும் சிறையில் அடைப்போம் என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. அதுபோலவே நாங்கள் வெற்றி பெற்ற சபைகளை அமைக்கும் போது எங்களை தொந்தரவு செய்தால் நாங்களும் தொந்தரவு செய்வோம் என்று எதிரணிகளுக்கு தேசிய மக்கள் சக்தி கடுமையான எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறது. அதுபோல திருடர்களின் கூடாரமாக விளங்குகின்ற சபைகளுக்கு மக்களின் பணத்தை தேசிய மக்கள் சக்தி வாரி இறைப்பதற்கு தயாரில்லை என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. ஆனால் வடக்கிற்கு நிதி ஒதுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது. வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை கொண்டு இனிமேல் கூடுதலாக அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. அதன்படி ஊரை கட்டியெழுப்புவதன் ஊடாக முழு நாட்டையும் வேகமாக முன்கொண்டு செல்வதற்கான காலடியை தேசிய மக்கள் சக்தி எடுத்து வைத்திருக்கிறது. மக்கள் பணியை செய்யவிடாது குழப்பம் விளைவித்து குறுக்கே வருபவர்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கையை திசை காட்டி அரசாங்கம் காண்பிக்க தயாராக இருக்கிறது. நன்றி.